ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. Nafila கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோனா, அரிசி மாவு வச்சு தான் நம்ம குழிப்பணியாரம் பண்ண போகிறோம். நம்ம தோசை மாவு வச்சு தேவையான பொருட்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தோசை மாவு ஒரு கப்பு, இட்லி பதத்துக்கு இருக்கணும் அந்த மாவு. தண்ணிலாம் இருக்கும், தண்ணி கலந்துருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். சர்க்கரை நான் பாகு காய்ச்சி வச்சுருக்கிறேன் ஒரு கப்பு. அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். கால் கப்பு அரிசி மாவு, ஏலக்காய் பவுட்ரு, உப்பு தேவையான அளவு. நம்ம கலந்துக்கலாம் மாவை. அரிசி மாவு போட்டுக்கலாம். தேங்காய் பூ, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சேர்த்துங்க உப்பு. ஏலக்காய் பவுட்ரு, சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையில் தூசியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் பாகு காய்ச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிப்புக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் இது. நீங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நான் தேங்காய் பூ போட்டேனே, அது வந்து கீரி கூட நெய்யில் வதக்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அப்படி பிடிச்சிருந்தா நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துங்க. இனிப்பு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துங்க. இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துங்க. பணியார சட்டி வச்சுருக்கிறேன். சட்டி சூடாகணுன்னே எண்ணெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு நெய் பிடிக்காது, நெய் வாசம்.
அடுப்பு ஸ்லோவாகவே வச்சிங்க. கொஞ்சம் மேலே எண்ணெய் சேர்த்துங்க. பரட்டி போட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். குழிப்பணியாரம் ரெடி. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதில் உரப்பாகவும் செய்யலாம், அது இன்னொரு நாளைக்கு நான் போடுறேன். சாஃப்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.